கேரியரின் உச்சத்தை விட்டு வரும் எங்களுடைய தலைவருக்கு இது போன்ற இடைஞ்சல்கள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்கு.
நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
ஆர்ப்பாட்டத்திற்கும் நாங்கள் நீதிமன்றம் சென்றுதான் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி பெற்றோம். மாநாட்டிற்கும் தெரியும் எவ்வளவு தடைகளை தாண்டி கிட்டத்தட்ட இருபது நாட்கள்
மாநாட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழா, நான் பறந்துரு போன அன்னைக்கு நம்மளோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கெல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துடக்கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த ஃபங்க்ஷனை பண்றோம்.
அதே போல சுற்றுப்பயணம், நீங்கள் எல்லா தலைவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க. சென்னையில் அதுவும் பிரதான இடம், அதாவது டி நகரில் பாண்டி பசார் ஏரியிலேயே பிரதமருக்கு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் போக்குவரத்தை நிறுத்தி காவல்துறை அனுமதி அளித்தது. அதையே செய்ய முடிந்த அரசு ஸ்கூல் நாள் அன்றைக்கெல்லாம் லீவு, நாங்கள் சனிக்கிழமை தான் பதிமூணாம் தேதி திட்டமிட்டு தான் அன்றைக்கி ஸ்கூல் காலேஜஸ் லீவு நாள், அன்றைக்கி எந்த இடையூறும் இருக்காது. எங்களுக்கு மட்டும்தான் திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுகிறது, மற்ற அனைவருக்கும் அனுமதி கொடுக்கப்படுகிறது.
எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள்,
கண்டிப்பாக காவல்துறை இனத்தால் செய்ய முடியும். ஆனால் அவர்களுக்கு யாரிடமிருந்தோ வந்த அழுத்தத்தின் காரணமாக இப்படி நடந்தது.
ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள், மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அது தொடர்ந்து நடக்கும்.
அவர் கண்ணீர் கடலிலே நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.